வணக்கம் friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திரிபலா வந்து பற்றி தான். திரிபலா பொடி எல்லாருக்குமே தெரியும். தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய் மூணையும் சேர்த்து வந்து இந்த பொடியை வந்து தயார் பண்ணுவாங்க. இந்த பொடி வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா எந்த நோயினாலும் நம்மளை அண்டாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவாங்க பெரியவர்கள். இந்த பொடியை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க. முதல்ல இதோட பயன்கள் என்னென்னு பார்த்துருவோம். ரத்த சிவப்பணுக்களை வந்து அதிகரிக்க ஆற்றல் வந்து அதிகமாக இருக்குது இதில். அது மட்டும் கிடையாது, நம்மளுக்கு இன்சுலின் சுரப்பை வந்து அதிகரித்து வந்து காணப்படுறதால நிறைய பேர் சக்கரை வியாதியால் வந்து அவஸ்தைப்படுறவங்களுக்கு சக்கரை நோய் வந்து முற்றிலுமே குணமாகிற ஆற்றல் வந்து இதில் அதிகமாக இருக்குது. நோய் சம்மந்தப்பட்டவங்க, ரத்தம் வந்து கம்மியாக இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல். ரத்தத்தை சுத்திகரிக்க ஆற்றலும் வந்து இதில் அதிகமாக இருக்குது. உணவு பாதையில் வர நச்சு பொருளை வந்து இது தீர்க்க வல்ல ஆற்றல் வந்து இதுக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வயிற்றில் உள்ள நாடா புழு இருக்கும், வலைப்புழு இருக்கும், அதே மாதிரி வந்து பூச்சி வந்து நிறைய இருக்கும். அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துகிற ஆற்றல் வந்து நிறைய இருக்குது. வயிற்று புண், அல்சர் அதெல்லாம் குணப்படுத்துகிற ஆற்றலும் நிறைய இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நிறைய இருக்கிறதால வந்து நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு ஆற்றலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக்கும் இதில். அது மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், புற்றுநோய் செல்களை அழிக்க வல்ல ஆற்றலும் இதய நோய்கள் வராமல் அழிக்க வல்ல ஆற்றலும் இதில் நிறைய நிறைய இருக்குது. நிறைய வந்து பிளட் வந்து லாஸ் ஆகிறவங்க, அதிகமாக வந்து ரத்தப்போக்கு ஏற்படுறவங்க இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தால் அவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து எல்லாமே போயிடும். மக்களில் வந்து நிறைய பேருக்கு வந்து வலி ஏற்படும், அந்த வந்து ஈறுகளை வந்து வலி இருக்கும். அவங்களாம் இதை பல்பொடியாக வந்து பயன்படுத்தலாம். இதோட கிராம்பு சேர்த்தும் நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். அது மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். என்னென்னா அவங்களுக்கு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்காது. அவங்க இதை பயன்படுத்திட்டு வரும்போது அவங்களுக்கு சரியாயிடும். உடல் பருமனால், உயர் ரத்த அழுத்தத்தால், மூட்டு வலியால் இதெல்லாம் கஷ்டப்படுறவங்களுக்கு இது வந்து வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து பயன்படுத்த வரும்போது அவங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் வந்து சீக்கிரமாகவே வந்து குணமாயிடும். நம்ம பார்த்தோம் பார்த்திங்கன்னா இதை நிறையவும் வந்து உட்கொள்ளக்கூடாது, அளவு இருக்குது. எந்த அளவில் உட்கொள்ளணும் பாருங்கள். இந்த ஒரு சின்ன ஸ்பூன், பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஆஃப் ஸ்பூனு, இந்த மாதிரி குட்டி ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு அரை கிளாஸ் தண்ணியில், வெது வெதுப்பான தண்ணியில் கலந்துட்டு அப்படியே வந்து குடிச்சிடுங்க. சாப்பாடுக்கு அப்புறமாவே நீங்கள் குடிக்கலாம். அதே மாதிரி நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு அரை டம்ளர் வெது வெதுன்னு வெந்நீர் வச்சு நீங்கள் இதை கலந்து குடிச்சிட்டு வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு எல்லா ப்ராப்ளம் வந்து தீர்ந்துடும். இந்த அளவு தான் நீங்கள் சாப்பிடணும், இதுக்கு மேலே அதிகமாக சாப்பிடவே கூடாது. அதே மாதிரி வந்து இந்த நிறைய ப்ராப்ளம்ஸை தீர்க்கிறதால இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா மழை காலங்களில் வந்து சுடுதண்ணில் கலந்து குடிக்கலாம், வெயில் காலங்களில் நார்மல் வாட்டர்லேயே குடிக்கலாம். அதே மாதிரி குளிர் டைம்லலாம் இருக்கும் இல்லையா, அதில் நெய்யோட கலந்து கூட நீங்கள் சாப்பிட்லாம், இல்லை தேனில் கலந்து சாப்பிட்லாம். கலந்து வந்து நீங்கள் ஒரு மண்டலம் அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் எல்லாமே வந்து க்யூர் ஆகிடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உண்மையான கருத்து இது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு thiripala suranam கிடைக்கலங்க, எங்கே வாங்குறது டீட்டெயில் கேட்டிங்கன்னா எங் நாங்களே வந்து இதை வந்து ஹோல்சேலில் வந்து பண்ணிகிட்ருக்கேன். எல்லா நாட்டு மருந்துக்கு வந்து வந்து ஹோல்சேலில் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா இதில் நம்பர் இருக்குது, உங்களுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் வந்து நான் வந்து உங்களுக்கு தரேன். Thank you friends.